பாஜகவில் இன்று நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் என்றால் அது அதிமுக போட்ட பிச்சை என்று அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் கரும்பு விவசாய மண்டபத்தில் விழுப்புரம் மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் பாக்யராஜ் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம், இன்றைக்கு நாடு அபாயகரமான கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் பத்தாண்டு காலம் பிரதமர் மோடி ஆட்சி செய்தது போதும் என்றும் தெரிவித்தார். மீண்டும் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்திய ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து என்றும் அவர் கூறினார்.
பிஜேபி கூட்டணி வச்சது யாரு? அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை. எதிர்த்து பேசினால், எதிர்த்து செயல்பட்டால் உடனே பிஜேபி இருக்கிறவங்களாம் உத்தம காந்தியா? உத்தம காந்தியா? இன்னைக்கு ஆட்சி பொறுப்புக்கே வரவில்லை பிஜேபி தமிழ்நாட்டில். நம்முடைய தயவால் நாம் போட்ட பிச்சை நாலு எம்எல்ஏ. ஆனால் அதற்குள்ளே இன்னைக்கு எங்க பார்த்தாலும் என்ன செய்தி? அனைத்து நிறுவனங்களும் மிரட்டி அச்சுறுத்தப்பட்டு வசூலிக்கப்படுகிறது. இங்கே விழுப்புரத்தில் என்னாச்சு? அண்ணாமலை வர சொல்லிட்டு ஒரு கடையை விட்டாங்களா? ஒரு வியாபாரியை விட்டாங்களா? எல்லோருக்கும் வசூல். ஆகவே இந்த தேர்தல் நமக்கு முக்கியமான தேர்தல். பிஜேபி கூட்டணி வச்சது யாரு? அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை. எதிர்த்து பேசினால், எதிர்த்து செயல்பட்டால் உடனே பிஜேபி இருக்கிறவங்களாம் உத்தம காந்தியா? உத்தம காந்தியா? இன்னைக்கு ஆட்சி பொறுப்புக்கே வரவில்லை பிஜேபி தமிழ்நாட்டில். நம்முடைய தயவால் நாம் போட்ட